என் பேர் பழனிவேலு. நான் வந்து தர்பூசணி ஒரு ரெண்டு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் புதுசாக நம்ம அக்ரி வந்து இந்த வெஸ்டா கம்பெனிலேருந்து லிக்விடாக கொடுங்க, நீங்கள் ஃபெர்டிலைசரில் கொடுக்க வேணாம்னு சொன்னாங்க. சரி இது கொடுத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா சரி கொடுத்து பார்த்தோம். அதுலேருந்து எட்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹியூமிக் வந்து கொடுக்க சொன்னார். வேர் வளர்ச்சி நல்லா இருக்குது. செடியோட இது வந்து டக்குன்னு அந்த ரெண்டு இலையிலேருந்து அடுத்த இலை வரத்துக்கான இது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிராப் கவர் போட்டோம். கிராப் கவர் போட்டோடனே இந்த பக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு தினமும் ரெண்டு ரெண்டு கிலோ, அதாவது பன்னெண்டு நாள்லேருந்து இருபத்தி நாலு ரெண்டு நாள் வரைக்கும் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது மல்சிங் ஷீட் போடு, நான் கிராப் கவர் மேலே போடும்போது ஃபுல்லாக லோட் ஆகுது, நல்லா வளர்ச்சி இருக்குது. அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு பிஞ்சு வைக்கிற ஸ்டேஜில் அந்த பிஞ்சுக்கும் பிஞ்சோட தரம், கொடி நீளம், அந்த ஃபுல்லாக காடு வந்து ஃபுல்லாக கவர் ஆகுது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் வரைக்கும் ஏக்கருக்கு ரெண்டு கிலோ. அதே மாதிரி இதில் ட்ரிப்புலாக கரைச்சி விட்றதுக்கு இது ஈஸியாக இருக்குது. நீங்கள் உரத்தை கரைச்சி விட்றதுக்கு தூசு இந்த மாதிரி இருக்கிறத விட இது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிஎன்னை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சிஎன் வந்து ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு அதுக்கு மேலே இது வந்து நாற்பத்தி ரெண்டு நாள்லேருந்து முப்பத்தி ஏழாவது நாள்லேருந்து விட ஆரம்பிச்சிங்கன்னா இது ஏக்கருக்கு ரெண்டு நாள் ரெண்டு கிலோ விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காயோட தரம், அதோட கலரு, சைஸு, டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக வரும். கலர் நல்லா வந்துடும், காயோட சைஸும் நல்லாயிருக்கும். நம்ம காட்டில் அப்படி தான் இப்போ நாலு ஏக்கர் பண்ணியிருக்கு. ரிசல்ட் நல்லாயிருக்கு. உரத்தை விட இது எனக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கு. முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா காஸ்ட்டு கம்மியாக இருக்குது. அதிக காஸ்ட்டோட இது கம்மியாக இருக்குது. மற்றபடி அதில் உரம் விட்றதுனால ஏற்படுற பிரச்சனை, அந்த தண்டு வெடிப்பு இதெல்லாம் குறைய குறைஞ்சிருக்க மாதிரி தெரியுது. அவ்வளோதாங்க.